Tamil திரையுலகம் எத்தனையோ பாடகர்களை சந்தித்திருந்தாலும் கூட தமிழ் தன்னுடைய தாய்மொழியாக இல்லாத ஒருவர் இப்படித்தான் தமிழை உச்சரிக்க வேண்டும் என்று இன்றைய தலைமுறை பாடகர்களுக்கு முன்னுதாரணமாக வாழ்ந்தவர் என்று சொன்னால் அது டி எம் சௌந்தரராஜன் அவர்கள்தான். அவருடைய பாடல்கள் ஆயிரக்கணக்கில் குவிந்திருந்தாலும் கூட என்றைக்குமே பாட்டும் நானே, அதில் இருக்கும் பாவமும் நானே என்று எல்லாவற்றிற்கும் முதல் ஆளாக தன்னை நிலைநிறுத்திக் கொண்டிருக்கிறார் என்றுதான் அவரை சொல்ல வேண்டும்.
T M S ஐயா அவர்களோட பாட்டை நான் ரொம்ப விரும்பி கேட்பேன். ஏன் அப்படின்னா அப்பா வந்து ரொம்ப விரும்பி இந்த பாட்டெல்லாம் கேட்பாங்க. ரொம்ப பிடிச்ச பாட்டு அப்பாக்கு அப்படின்னா வசந்த மாளிகை படத்துல இந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும். மரணம் என்னும் தூது வந்தது, அது மங்கை என்னும் வடிவில் வந்தது. இந்த ரெண்டு லைன்ல அந்த வசந்த மாளிகையோட கதையே சொல்லிட்டாரு அப்படின்னு அப்பா அடிக்கடி சொல்லுவாங்க. அப்பாவுக்கு ரொம்ப ரசிச்சு ரொம்ப பிடிச்சு படம் பாட்டு ரெண்டுமே அவருக்கு பிடிக்கும். அவரோட வாய்ஸ் வந்து என்னை ரொம்பவுமே கவர்ந்தது. இப்போ உள்ள ஜென்ரேஷன்ல இந்த மாதிரி சாங்ஸ் அதிகமா யாரும் கேட்காட்டியுமே எனக்கு இப்போ வந்து இவரோட பாடல்கள் ரொம்ப அதிகமானப்ப கேட்க ஆரம்பிச்சிருக்கேன்.
புதிய வானம் புதிய பூமி எங்கும் பனிமழை பொழிகிறது, நான் வருகையிலே என்னை வரவேற்க அங்க பூமழை பொழிகிறது. ஓ ஓ ஓ. அதாவது காஷ்மீர்ல வந்து இந்த பாடல்கள் எடுத்திருப்பாங்க. பார்த்தீங்கன்னா அந்த அந்த பிள்ளை கூட்டங்களை பார்க்கையிலே, பிஞ்சு மொழிகளை கேட்கையிலே நல்லவரெல்லாம் வர வேண்டும் என்ற நம்பிக்கை பிறக்கிறது. இவர் வர வேண்டும், புகழ் தர வேண்டும் என்ற ஆசை துடிக்கிறது. அந்த வரிகள், அந்த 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 பாட்டு கேட்கும்போது அந்த தலைவருக்கு, அதாவது புரட்சி தலைவருக்காண்டு எழுதுன மாதிரி அப்போவே அவர் அவர் மாதிரியே பாடியிருப்பாருங்க. அந்த வரிகள் அவ்வளோ உற்சாகம், துள்ளல் எல்லாமே இந்த பாடலில் கொண்டு வந்திருப்பாரு. அந்த உச்சரிப்பு துள்ளு அப்படியே அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி இருக்குல்ல, அந்த துள்ளுவது இளமைன்னு வரும் குடியிருந்த கோயிலில் துள்ளுவது, அதாவது அந்த துள்ளலுக்கு தகுந்த மாதிரி பாடலாக இருக்கும். அதிலே பார்த்தீங்கன்னா அதில் இவரோட எல்லாரையும் சேமா பாடியிருப்பாங்க. அதனால் இவரோட வரிகள் வர்றப்ப அவ்வளோ அருமையாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால், அந்த மாதிரி போயிட்டே இருக்கலாம் வரிசையாக வந்து என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே. அதே மாதிரி ஒவ்வொரு பாடல்களுக்கும் அவருக்குன்னு தத்துவ பாடல்கள், காதல் பாடல்கள் எல்லாமே வந்து அவர் பாடுற மாதிரியா இருக்கும். அதில் வந்து T M S நேரம் சொல்ல மாட்டோம். அந்த காலத்தில் மக்கள் என்ன நினச்சிக்கிருந்தாங்கன்னா இது எம்ஜிஆர் தான் பாடுறாரு நினச்சிக்கிருந்தாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு மக்கள் ஒன்றி போய் கேட்டாங்க. அந்த பாடல் கேட்கும்போது அவர் எம்ஜிஆர் பாடுறாரு, டிவி வந்து ஒரு ரேடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கல எம்ஜிஆர் பாடுறாருமாங்க. பார்க்க போனால் அது T M S தான் பாடிக்கிட்டு இருப்பார். அந்த மாதிரி ஒவ்வொரு மக்களோட மனசுலையும் வந்து ஒரு இரண்டரை கலந்துட்டாருங்க. அதாவது எந்த காலத்துலையும் எவ்வளோ பாடல்கள் இந்த எவ்வளோ பாடுறவங்க வந்தாலும் சரி, ஆனால் இவரோட இடத்த பிடிக்கிறது கண்டிப்பாக யாருக்குமே இனிமேல் வாழ்க்கையில் இடம் கிடையாதுங்க.
ஐயா T.M.S அவர்களுடைய பாடல்கள்ல எனக்கு நிறைய பாடல் பிடிக்கும். அதுல என் மனம் கவர்ந்த பாடல், தங்கங்களே நாளை தலைவர்களே, நம் தேசம் காப்பவர் நீங்கள், சிங்கங்களே வாழும் தெய்வங்களே, நம் தாயும் மொழியும் கண்கள், நம் தாத்தா காந்தியும் மாமா நேருவும் தேடிய செல்வங்கள், பள்ளி சாலையை தந்த ஏழை தலைவனை தினமும் எண்ணுங்கள். இந்த பாடலை என்னுடைய குழந்தைக்கு ஐந்தாவது படிக்கும்போது எழுதி கொடுத்து பாட்டு போட்டியில பாட வைத்தேன். அவன் வந்து T.M.S குரல் மாதிரியே பாடி முதல் பரிசு பெற்றான்.
உன்னையும் மறப்பதுண்டோ உள்ளத்தில் அமைதி உண்டோ, பயிர் மண்ணையும் மறப்பதுண்டோ, மறந்தால் மலரும் மனமும் உண்டோ என்று சொன்னவர் அவர். இறைவனை நினைக்கக்கூடிய அளவுக்கு பேசியவர் டி எம் சவுந்தரராஜன் அவர்கள். காலத்தால் அழியாதவர், காலத்தால் மறக்காதவர், நெஞ்சில் நீங்கா இடம் பிடித்தவர் அவர். வந்து அவரை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். சாதாரண ம மனிதரிலிருந்து பணக்காரர் வரைக்கும் இந்த பாட்டை கேட்டு பணம் இருந்து என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு பணம் என்னடா பணம் பணம் குணந்தானடா நிரந்தரம்னு சொல்லி அந்த பணத்தையே தூக்கி எறிங்கிற அளவுக்கு பாடி நம்ம காதில் கேட்க வச்சவர் அவர். அவரை பற்றி சொல்லிக்கணும்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம், அன்னைக்கு ஃபுல்லாக சொல்லிக்கிட்டே இருக்கலாம். வந்து சொல்லில் அடங்காதவை அவர் சொல்லுவதெல்லாம் சொல்லில் அடங்காத அவருடைய பாடல்கள் வந்து.